நொங்கு பதனி.
அழகான பாட்டில்ல கலர் கலரா சாயம் பூசி வரலனாலும் நமக்கு நல்லது பண்ற ஒரு விஷயம்தான் இந்த பானைக்குள்ள இருக்கு. நம்மள பல பேரு என்னது இதுன்னு கேட்போம். இதுதான் பூந்துணர் சாறு. அட அதாங்க பதனி. இது எப்படி செய்யறாங்க, அது நமக்கு என்ன செய்யும், இதை தாங்க அடுத்த 3 நிமிஷத்துல திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கடையாளூருட்டிக்கு போய் தெரிஞ்சுக்க போறீங்க. மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கிற முதலாளிக்கே 2 வருஷத்துக்கு மேல வேலை பார்க்க யோசிக்கிறோம். ஆனா வருஷத்துல 3லேருந்து 4 மாசம் மட்டுமே தொழில் தர்ற பனைமரத்தை நம்பி 18 வயசுல இருந்து பனைமரம் ஏறுற குணசேகரன் தான் நம்ம பனைமர கைடு. ஒரு டைம் மரம் ஏறுறப்போ தவறி விழுந்து முதுகெலும்பு முறிஞ்சு போச்சான். ஆனாலும் மனுஷன் மாறலைங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு சரியாகி இப்பவும் மரம் ஏறிட்டு தான் இருக்காரு. இதுக்காகவே அவருக்கு ஒரு செம்ம சல்யூட் அடிக்கலாம். உங்க கால் கையிலலாம் என்ன தழும்புன்னு கேட்டா அது வாங்க மரம் ஏறுறப்போ கிழிச்சதால வந்ததுன்னு ரொம்ப கூலா சொல்றாரு. இத சொல்லிட்டே மனிதன் படம் கிளைமேக்ஸ்ல வர ரஜினி மாதிரி ஒவ்வொரு எக்யூப்மெண்டா உடம்புல மாட்டிட்டு இருந்தாரு. லிஸ்ட்ல 2 அருவாவும் இருந்துச்சு. இது எதுக்குன்னு கேட்டா பாலை சீவ ஒண்ணு, தடையா இருக்கிற மட்டையை வெட்ட இன்னொன்னு சொல்றாரு. இது போக கால்ல கட்டி இருக்கிற நார், சுண்ணாம்பு கொண்டு போற குப்பி, பிரஷ், இது எல்லாம் பனைமரத்தோட பை ப்ராடக்ட்ஸ் தான். மேல போனதும் ஏற்கனவே கட்டியிருக்க பானையை கலட்டிட்டு பதநீரை குடத்துல ஊத்திக்கிட்டாரு. இந்த பானைய களையம்னு சொல்றாரு. காளி களையத்துல சுண்ணாம்ப தடவிட்டு பாலை அருவாளை வச்சு குருத்துல 2 இழுப்பு தான் ஃப்ரெஷ்ஷா பதநீர் வடிய ஆரம்பிச்சிருச்சு.
இது வந்து நொங்கு பண்ணல, நாங்கள் நொங்கு வந்தால் ஒரே ட்ரிப்பில் முடிஞ்சிடும். இதே பையனா நான் சீவிட்டு இருக்குல்ல, 2 மாதம் ஓடும்.
அடுத்து மரத்துல இருந்து இறங்க ஆரம்பிக்கிறாரு. அதுவும் 5 லிட்டர் பதநீரோட. மனுஷன் சும்மா சர்வ சாதாரணமா இறங்குறாரு. ஒரு மரத்துல 5ல இருந்து 6 வரையிலான களையங்களை கட்டுறாங்க. ஒவ்வொரு நாளும் காலையிலையும் சாயங்காலமும் மரத்துல ஏறி பாலையை சீவி விடணும்னு சொல்றாரு. அப்படி சீவாம விட்டுட்டா பாலை காஞ்சி போய் பதநீரே வடியாதான். புயலே அடிச்சாலும் இதை தினமும் செய்வோன்றாரு. கீழே விழுந்த பனம்பழங்களை எல்லாம் ஒரு இடத்துல குவிச்சு வச்சு அது மேல மண்ணை போட்டு மூடி வைக்கிறாங்க. 3 மாசத்துக்கு அப்புறம் அது பனங்கிழங்கு ஆயிடுமா. அது மட்டும் இல்லாம பனை வளர நீராதாரம் கூட தேவையில்லையாம். 10 வருஷம் வரைக்கும் தண்ணீரே இல்லாம இருக்குமா. இதுக்கு உரம் கூட வைக்க தேவையில்லைன்னு சொல்றாங்க. இப்படி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டே ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேட்டாரு. நம்ம வீட்டிலலாம் காஃபி போட கிச்சனுக்குள்ள போற மாதிரி டக்குன்னு ஒரு மரத்துல ஏறி நுங்கு வெட்டிட்டு வந்து கொடுத்து எங்களை சாப்பிட சொல்லிட்டே கண்டினியூ பண்றாரு நம்ம கைடு. ஒரு நாளைக்கு 200 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் வியாபாரம் ஆவதா சொல்றாரு. சிலர் இங்கிருந்து சென்னை வர கூட போயிட்டு பதநீர் வித்துட்டு வருவாங்களாம். இப்படி கிடைக்கிற பதநீர் லோ கேலரிஸ், லோ ஃபேட்டோட ஒரு சத்தான பானமா இருக்கு. இதுல calcium, vitamin B, vitamin C, இது போக உடம்போட சூட்டை பெரிய அளவுல குறைக்கிற சக்தியும் இருக்குதான்.
இதுல டீனேஜ் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் யூஸ் ஆகுற ஒரு விஷயம் இருக்கு. முகப்பரு சுத்தமா வராதாம். பதநீரும் நுங்கும் சாப்பிட்டா அம்மை நோய் 3 நாள்ல சரியாயிடும்னு சொல்றாங்க. இங்க பாதிக்கப்பட்டவங்களை எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக மாட்டாங்களாம். தினமும் 2 வேளை நுங்கும் பதநீரும் மட்டும்தான் தருவாங்களாம். சீசனுக்கு குற்றாலம் வந்தா மிஸ் பண்ணாம கண்டிப்பா கடையாலுருட்டி வந்து பதநீரிலும் நனைஞ்சி உங்க உடம்ப இன்னும் கூலாக்கிக்கோங்க. மறக்காம எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்ல எங்க FB பேஜை லைக் பண்ணுங்க.